Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே பாலப்பம்பட்டி பகுதியில் அதிவேகமாக வந்த கார் ஒன்று இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாலப்பம்பட்டியைச் சேர்ந்த மோகன்ராஜ் மற்றும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ராஜகோபால் ஆகியோர் மோட்டார் சைக்கிளில் உடுமலை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது பழனி நோக்கி வந்த கேரள மாநில கார் ஒன்று எதிர்பாராத விதமாக அவர்களது வாகனத்தின் மீது மோதியது. நிலை தடுமாறிய கார் அருகில் பேருந்துக்காக காத்திருந்த உடுமலை விஜி ராவ் நகரைச் சேர்ந்த சதாசிவம் மற்றும் kovai மதுக்கரையைச் சேர்ந்த ரங்கசாமி ஆகியோர் மீது மோதி பள்ளத்தில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பின்புறம் அமர்ந்திருந்த ராஜகோபால் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். காயமடைந்த மூவரும் உடுமலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு சிகிச்சை பலனின்றி மோகன்ராஜ் மற்றும் ரங்கசாமி ஆகியோரும் உயிரிழந்தனர். சதாசிவம் தீவிர சிகிச்சையில் உள்ளார். காரில் பயணித்த குழந்தை உட்பட மூவர் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பினர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த உடுமலை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த பாலப்பம்பட்டி பொதுமக்கள் உடுமலை பழனி சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். சாலையில் வேகத்தடை குறியீடு இல்லாததே விபத்திற்கு காரணம் என குற்றம் சாட்டினர். காவல்துறை ஆய்வாளர்கள் கோபாலகிருஷ்ணன், பாலமுருகன் மற்றும் வட்டாட்சியர் சுந்தரம் ஆகியோர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். மறியல் காரணமாக உடுமலை பழனி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர்.
ஸ்கூல் இருக்கனால வேகத்தடை போட்டிருக்காங்க. போட்டது தப்பு இல்லை. போட்டவனுக்கு ஹைவேஸ்ல போர்டு வச்சிருக்கணும் வேகத்தடைன்னு சொல்லி ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி போர்டு, கடைசிக்கு பத்து மீட்டருக்கு முன்னாடியே போர்டு வச்சிருக்கோம். இது ஸ்கூல். இந்த இடத்துல குழந்தைய நான் சாயந்தரம் நாலு மணிக்கு கிராஸ் பண்ண வேண்டியது, காலையில் உள்ள போக வேண்டியது. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு நடந்ததுனால அந்த மூணு பேர் பஸ் ஸ்டாப்ல உட்காந்து செத்தா. ஒரே வார்த்தையில் அந்த அடிபட்ட டிரைவர், அடித்த டிரைவர் சொல்லியிருக்கான், ஸ்பீடு பிரேக் இருக்குதுங்கிற எனக்கு இன்டிமேஷன் இல்லை, சைடில் போர்டு எதுவும் வைக்கல அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டான். சாயந்தரம் நாலு மணிக்கு நடந்திருந்தா எத்தனை குழந்தை இங்க சாகிறது, எத்தனை பேர் தாலி ஏத்துட்டு உட்கார்ந்துருக்க முடியாது. இது போட்டவன் வேகத்தடை போட்டவன் வந்து இங்க பதில் சொல்லாம போராட்டம் முடியாது.